கொடைக்கானலில் குதிரை மிரண்டு வேகமாக சென்றதில் அதில் சவாரி மேற்கொண்ட ஒன்பது வயது சிறுவன் கீழே விழுந்து காயமடைந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் ஹரிஹரன், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, எப்ப இந்த சம்பவம் நடைபெற்றது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இன்று இன்று மாலை கொடைக்கானல் நட்சத்திர ஏரியை சுற்றி குதிரை சவாரி மேற்கொண்ட போது காரியாபட்டி பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் ஜோயல் குதிரை சவாரி மேற்கொண்ட சிறுவனை குடும்பத்தில் புகைப்படம் எடுத்ததாக சொல்லப்படும் நிலை குதிரை மிரண்டு அதிவேகத்தில் ஏரி சாலையிலிருந்து ஏழு ரோடு வழியாக சிறிது தூரம் ஓடுகிறது. அப்போது குதிரையிலிருந்து கீழே விழுந்த சிறுவன் விழுந்துள்ளான். இதில் குதிரை குதிரையில் உள்ள கால் வைக்கும் பெல்ட்டில் இரும்பு மிதியடியில் சிறுவன் கால் மாட்டி சாலையில் ஒருபுறம் சாய்ந்து சாய்ந்த நிலையில் இழுத்து கொண்டே குதிரை ஓடியுள்ளது. இதில் ஒரு கட்டத்தில் குதிரையில் பெல்ட் அறுந்து சிறுவன் கீழே விழுந்தான். இதில் இதில் பலத்த காயமடைந்த சிறுவனை இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். படுகாயமடைந்த சிறுவனுக்கு தற்போது சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் மேல் சிகிச்சைக்காக வேறொரு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி ஹரிஹரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.